Hello friends, I am Prithiv Sethu. அதாவது விஜய் அரசியலுக்கு வரேன்னு சொன்ன உடனே யாரும் அதிகமாக அதிமுக பதட்டப்படலை, பிஜேபி அதை பற்றியெல்லாம் கவலைப்படலை. ஆனால் திமுக வந்து ரொம்ப கவலையில் இருக்குது. அது எப்படி தெரிஞ்சுக்கலான்னு சொன்னால், நிருபர்கள் வந்து உதயநிதி ஸ்டாலின்கிட்ட கேட்குறாங்க, இப்படி நடிகர் விஜய் வந்து மாநாடு நடத்த போகிறாரு, உங்கள் கருத்து என்ன அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன சொல்லியிருக்கணும்? நடத்திட்டு போட்டும், யார் வேணால் அரசியலில் வரலாம், அவரும் வந்திருக்கிறாரு, என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிடலாம். அண்ணாமலை தான் சொன்னார், நிறைய பேர் வரணும், அப்போ தான் யாருடைய செயல் மக்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறத ஜட்ஜு பண்ணி அந்த ஆளை அவங்க தேர்ந்தெடுக்கிறதுக்கு வசதியாக இருக்குங்கிற மாதிரி அவர் சொன்னார். அதே ஒரு நியாயமான பதில். ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் என்னை வந்து கேட்க சொல்லுங்கள், நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி யார் உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறாரு. இது ஒரு பதிலாக? அவர் மாநாடு நடத்துகிறாருன்னா என்ன சொல்லணும்? மாநாடு தாராளமாக நடத்தட்டும், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் கூட நீ சொல்ல வேண்டாம். அப்படியா நடத்துகிறாரா, நடத்தட்டுமே, இதில் என் பங்கு என்ன இருக்குது? அவர் இஷ்டம், அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, நடத்தினார், நடத்த போகிறாரு, நடத்திட்டு போட்டும் அப்படின்னு சொல்லி ஒரே வரியில் அவர் தவிர்த்திருக்கணும். ஆனால் இவங்க என்ன என்ன ஒரு பயத்தில் இருக்கிறாங்கன்னா, இந்த சிறுபான்மை ஓட்டு எல்லாமே ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் அந்த அம்மாவுக்கு தான் போயிட்டு இருந்தது. ஏன்னா அவங்க நம்ம பார்த்தோம், அவங்க வந்து மருத்துவமனையில் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கும்போது இந்துக்கள் கோவிலெல்லாம் என்ன செஞ்சாங்க, பிரார்த்தனை பண்ணாங்க. அதே மாதிரி சிறுபான்மையர்கள் சர்ச்சில், அப்புறமா மசூதியில், எல்லா இடத்துலையும் அவருக்கு பிரார்த்தனை நடந்ததை நம்ம பார்க்குறோம், பார்த்தோம். அது மாதிரி ஜெயலலிதா வந்து சிறுபான்மையினர்களுக்கும் ரொம்ப ஒரு நெருக்கமானவராக இருந்தார். அவங்களும் அவர் மேலே ரொம்ப அன்பாக இருந்தாங்க. இது வரைக்கும் அவர் அவர் அந்த ஜெயலலிதா அம்மா இறந்ததுலேருந்து அந்த சிறுபான்மை ஓட்டுகள் பூரா திமுகவுக்கு வந்துருச்சு. ஏன்னா பிஜேபிக்கு அவங்க ஒத்துழைப்பு தரமாட்டாங்க. ஏன்னா அது வந்து இந்துக்கள் கட்சி அப்படின்னு ஒரு நினப்பு இருக்கிறதுனால அந்த சிறுபான்மையர்கள் வந்து பிஜேபியை அவாய்டு பண்ணுவாங்கங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதே போல் தான் அது நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போ வந்து சிறுபான்மையர்கள் வந்து அதிமுக நம்ம பக்கம் அவங்க வந்துடுவாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் அப்படி நடந்ததா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. அவர் அதனாலேயே பிஜேபியிலேருந்து வெளியே வந்தார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ விஜய் வந்துட்டாருன்னா திமுக ஏன் பதறதுன்னு சொன்னால், ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கப்புறமா அந்த சிறுபான்மையர் ஓட்டு பூரா திமுகவுக்கு தான் வந்திருக்குது. அதனால் அவங்க சந்தோஷமாக இருந்தாங்க, இந்த மாதிரி பிரச்சனை இல்லை, சி சிறுபான்மை வாக்கு பூரா நமக்கு வந்துடும், இந்துக்கள் இழிச்ச வாயங்க, அவங்க ஐநூறுரூவா கொடுத்தா போகிறோம் நமக்கு வாக்களிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மு க ஸ்டாலின் இருந்தார். இப்போது விஜய் வந்த உடனே அந்த திமுகவில் இருக்கிற சிறுபான்மை ஓட்டு கண்டிப்பாக ஒரு ஐம்பது சதவீதம் அடிபடுங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா அவர் ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த சிறுபான்மையரோட ஓட்டு பூரா தாம் பக்கம் இழுத்துருவாருங்கிற ஒரு எண்ணம் வந்து திமுகவுக்கு வந்துருச்சு. அதனால தான் என்ன செய்கிறாங்கன்னா அவர் வர்றதை ரொம்ப ஒரு வெறுப்போடு பார்க்குறாங்க. இவர் வந்துட்டாருன்னா நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருந்த இந்த கூத்து வந்து நடக்காது போல இருக்கே, இந்த ஆள் சிறுபான்மையரை பூரா கிழிச்சு தொங்க விட்டுருவார் போல இருக்குதே, நம்மகிட்டருந்து பறிச்சிருவார் போல இருக்குதே அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. கிட்டத்தட்ட இவர் வயசும் உதயநிதி ஸ்டாலின் வயசும் ஒன்று தான். அவர் சினிமாவில் ஏகப்பட்ட புகழ் அடைஞ்சவர் விஜய். இவர் ஒரு அஞ்சாறு படம் நடித்து அவருக்கும் இவருக்கும் ஒரு எண்பது சதவீதமாவது வித்தியாசம் இருக்கும். இவரும் நடிப்பில் இருந்து தான் மக்களை வந்து சந்திக்கணும்னு நினப்பில் வந்திருக்கிறாரு. அவர் ஏற்கனவே அவர் ரொம்ப நாள் அவங்க அப்பாவுக்கு இவர் அரசியலில் வரணும்னு அவருக்கு ஆசை. அவர் வயசு எண்பதை தாண்டும் போது தான் இவர் அதை யோசனை பண்ணி கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. கொடியவும் அறிமுகப்படுத்திட்டார். இன்னும் கொள்கையவும் மாநாடும் நடத்த வேண்டியதுதான் பாக்கி. அது வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய குடத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்குங்கிறது தான் உண்மை. இந்த விஜயோட கட்சி திமுகவை எந்த அளவுக்கு பாதாளத்தில் தள்ளப்போகுதா இல்லை விஜய் பாதாளம் போகிறாரான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.